Hi viewers, welcome to Reganesevai. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து பார்த்திங்கன்னா டோக்கன் வந்து வழங்கப்படுவதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த டீட்டெயில்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்த பொங்கல் பரிசு தொகுப்பினை பெறுவதற்கு டோக்கன்கள் வந்து பார்த்திங்கன்னா நாளை முதல் வீடு வீடாக விநியோகம் செய்யப்படும்னு தமிழக அரசு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை அனைத்து தரப்பு மக்களும் சிறப்பாக கொண்டாடிடும் வகையில் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு ஆகியவை பொங்கல் பரிசு தொகுப்பாக வழங்கப்படும் என்று கடந்த ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தமிழ்நாடு அரசு அறிவித்திருந்தது. அதனைத் தொடர்ந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கடந்த ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பொங்கல் பரிசு தொகுப்புடன் ஒன்றிய மாநில அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோர், பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரிவோர், சர்க்கரை அட்டைதாரர்கள், பொருளில்லா அட்டைதாரர்கள் தவிர்த்து ஏனைய குடும்ப அட்டைதாரர்கள் அனைவருக்கும் ஆயிரம் ரூபாய் பொங்கல் பரிசாக நியாய விலைக் கடைகளில் பொங்கல் திருநாளுக்கு முன்னதாக வழங்கப்படும் என்று அறிவித்தார்கள். மேலும் பொங்கல் திருநாளை முன்னிட்டு வழங்கப்படவுள்ள இலவச வேட்டி சேலைகள் பொங்கல் பரிசு தொகுப்புடன் சேர்த்து வழங்கப்படும் எனவும் அறிவித்தார்கள். அதன்படி தகுதியான குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கிடும் வகையில் நாளை ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் வீடு வீடாக டோக்கன் விநியோகம் செய்யும் பணி நடைபெற உள்ளது. பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத் பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை பொங்கல் பரிசு தொகுப்பு குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்கப்படும். பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று விடுபட்ட குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்கிடவும், பொங்கல் பண்டிகைக்கு முன்னதாக தகுதியான அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் வழங்கும் வகையில் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த பொங்கல் பரிசினை பெற்றிட அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் அதிக எண்ணிக்கையில் நியாய விலைக் கடைகளுக்கு ஒரே நேரத்தில் வருவதை தவிர்த்திட நாள் மற்றும் நேரம் குறிப்பிடப்பட்டு டோக்கன் வழங்கப்பட்டுள்ளது. அதில் குறிப்பிடப்பட்டுள்ள நாள் மற்றும் நேரத்தில் அக்குடும்ப அட்டைதாரர்கள் பொங்கல் பரிசினை பெற்றுக்கொள்ளலாம். இப்பணியின் போது நியாய விலைக்கடை பணியாளர்களுக்கு பொதுமக்கள் முது முழு ஒத்துழைப்பு நல்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு அந்த செய்திக்குறிப்பில் வந்து தமிழக அரசு வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. எனவே யாரெல்லாம் இந்த பொங்கல் பரிசு பெற தகுதியான நபர்களோ உங்களுக்கு உங்களுடைய டோக்கன் உங்கள் வீடு தேடி வந்து சேரும்னு சொல்லியிருக்காங்க. அவங்க குறிப்பிட்டிருக்கிற அந்த தேதி மற்றும் நேரத்தில் வந்து நீங்கள் சென்று உங்களுடைய பொங்கல் தொகுப்பு மற்றும் இலவச வேட்டி சேலைகளை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு தமிழக அரசு வந்து அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த செய்தி தான் இப்போ பொங்கல் பரிசு தொகை சம்பந்தமாக தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள்.